காரைக்காலிலிருந்து மயிலாடுதுறை வழியாக பெங்களூருக்கு இயக்கப்படும் ரயிலில் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகள் கொண்ட அறிவிப்புகள் புறக்கணிக்கப்பட்டு பிராந்திய மொழி மற்றும் ஹிந்தியில் அறிவிப்புகள் எழுதப்பட்டுள்ளதால் பயணிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலிலிருந்து பெங்களூருக்கு தென்மேற்கு ரயில்வே சார்பில் முழுக்க முழுக்க முன்பதிவு இல்லாத எக்ஸ்பிரஸ் ரயில் தினமும் இயக்கப்படுகிறது. ஒன்று ஆறு ஐந்து மூன்று பூஜ்ஜியம் என்ற எண் கொண்ட இந்த ரயில் காரைக்காலிலிருந்து நாகப்பட்டினம், திருவாரூர், பேரளம், மயிலாடுதுறை, கடலூர், சேலம் வழியாக சுமார் ஐநூற்று அறுபது கிலோமீட்டர்கள் பயணம் செய்து இரவு பெங்களூருவில் உள்ள ஸ்ரீ விஸ்வேஸ்வரய்யா டெர்மினல் ரயில் நிலையத்தை சென்றடைகிறது. பதினோரு பெட்டிகள் உள்ள இந்த ரயிலில் தலா ஒரு பெட்டியில் மட்டும் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பெங்களூரு காரைக்கால் எக்ஸ்பிரஸ் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆறு பெட்டிகளில் கன்னட மொழியிலும் மூன்று பெட்டிகளில் ஹிந்தி மொழியிலும் அறிவிப்பு எழுதப்பட்டுள்ளது. காரைக்காலிலிருந்து ஐம்பத்தி ஆறு ஊர்களில் இந்த ரயில் நின்று செல்கிறது. இவற்றில் ஐம்பது ஊர்கள் தமிழ்நாட்டிலும் ஆறு ஊர்கள் மட்டும் கர்நாடகா மாநிலத்திலும் அமைந்துள்ளது. ஆனால் தென்மேற்கு ரயில்வே என்ற காரணத்தால் பிராந்திய மொழிக்கு முக்கியத்துவம் அளித்து ரயில் பெட்டியில் அறிவிப்புகள் கன்னட மொழி மற்றும் ஹிந்தியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரயில் பயணம் செய்யும் பயணிகள் மிகவும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். தமிழ் மொழியில் அறிவிப்புகளை எழுத வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.